ஆகாஷவாணி. இது வீடல்ல, அகில பாரத நாடகம். ஹிந்தி மூலம் டாக்டர் சிவாஜி ஸ்ரீவத்சவா, தமிழாக்கம் ஆர்.சுஜாதா. இதில் நடித்தவர்கள் சீமாவாக ஆர்.கே.ரேவதி, சீமாவின் அம்மாவாக ஆர்.ஜெயலட்சுமி, சீமாவின் அப்பாவாக எஸ்.சந்திரஜோதி, அஞ்சுவாக ஜே.ஜெயந்தி, கருணாவாக தனலட்சுமி மயில்வாகனன் ஆகியோர். இது வீடல்ல, அகில பாரத நாடகம்.
அக்கா, உன்னோட இந்த போட்டோவை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. இதுதான் எனக்கு ஒரு பெரிய ஆறுதல். நீ போறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம். ஏங்கா, எப்பவுமே உன் மனசுல இருக்கிறத என்கிட்ட சொல்லிடுவியே, இதை மட்டும் ஏங்கா சொல்லல? இப்படி நீ திடீர்னு எங்க எல்லாரையும் விட்டுட்டு போயிடுவேன்னு நான் கனவுல கூட நினைக்கல.
சீமா, சீமா,
அம்மா வர மாதிரி இருக்கு, போட்டோவை ஒளிச்சு வச்சிடுறேன்.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா இந்த போட்டோவை பார்த்து புலம்ப? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எப்ப பார்த்தாலும் இந்த போட்டோவை பார்த்து பேசிக்கிட்டே இருக்க. கொடு அந்த போட்டோவை. அதை முதல்ல கிழிச்சு தூக்கி எறியணும்.
அம்மா,
இந்த போட்டோ இங்க இருந்தா தானே இதுகிட்ட பேசிட்டு இருப்ப.
இப்ப என்ன ஆச்சு? ஏன் இந்த சத்தம்? கொஞ்ச நேரமாவது வீட்டுல அமைதியா உட்கார விடுறீங்களா? அமைதியை தேடித்தான் வீட்டுக்கு வர்றோம். வீட்லயே அமைதி இல்லைன்னா வேற எங்க போறது? கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்களேன்.
ஆமாங்க ஆமா, என்னாலதான் எல்லாருக்கும் நிம்மதி கெட்டு போச்சு. என் ஆயுசு முழுக்க இந்த குடும்பத்துக்காக உழைச்சு ஓடா தேஞ்சு போயிட்டேன். இப்படி எல்லாத்தையும் கேட்டுட்டு உயிரோட இருக்கிறத விட பேசாம செத்துடலாம்.
அம்மா, அப்படி நான் என்ன செஞ்சிட்டேன்னு உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது? அக்காவோட போட்டோவை வச்சு பார்த்துட்டு இருந்தேன், அவ்வளவுதான். அதுக்கு ஏம்மா இத்தனை ரகலை பண்றீங்க? ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
நம்ம குலத்தை கெடுத்தவளோட படத்தை, நம்ம மானத்தை அழிச்சவளோட படத்தை நீ எதுக்கு பார்க்கணும்? நீயும் அவள மாதிரி ஆகணுமா?
அம்மா ப்ளீஸ், அக்காவை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
வேற என்ன சொல்றது? அப்படிப்பட்ட காரியத்தை தானே அவ செஞ்சிருக்கா.
எம்மா, ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா?
எதுக்கு எதுக்கு அமைதியா இருக்கணுங்கிறேன்? அவ நம்ம அமைதியா நிம்மதியா இருக்கிற மாதிரியான காரியத்தையா செஞ்சிருக்கா? இல்லையே. அப்புறம் எப்படி அமைதியா இருக்க முடியும்?
அக்கா அப்படி ஒன்றும் தப்பான காரியத்தை செய்யல. உங்ககிட்ட அவளோட விருப்பத்தை சொன்னா நீங்க நிறைவேற்றி வச்சீங்களா? இல்லையே.
அம்மா, அவ செஞ்சது சரியோ தப்போ தெரியாது. ஆனா சமூகத்துல எல்லாரும் முன்னாடியும் நம்மால தலை நிமிர்த்து நடக்க முடியலையம்மா.
ம், இன்னைக்கு நீ இந்த போட்டோவை பார்த்துட்டு இருப்ப, நாளைக்கு நாமளும் நம்ம அக்கா மாதிரியே செஞ்சா என்ன அப்படின்னு வீட்டை விட்டு ஓடி போயிடுவேன்.
அம்மா,
நான் உன்னை கெஞ்சி கேட்கிறேன் சீமா, நீயும் உங்க அக்கா மாதிரி எதையும் செஞ்சிடாத. இனிமே இனிமே என்னால தாங்க முடியாதுமா.
சீமா, நாம வாழ்ற இந்த சமூகம் ரொம்ப விசித்திரமானது. இங்க பணக்காரங்க அவங்க கௌரவத்தை தான் பாப்பாங்க, ஏழைங்களுக்கு மானந்தாமா முக்கியம், மானந்தாமா முக்கியம்.
வந்துட்டாரியா, எப்ப பார்த்தாலும் நேர்மை, மானம், மரியாதை, லட்சியம் அப்படின்னு. இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு இடம் கொடுக்காம இருந்திருந்தா இன்னைக்கு நாம இருக்கிற நிலைமையே வேற.
இந்த வீடு என்னோட நேர்மையால அழியல, உன்னோட உன்னோட பேராசையால அழிஞ்சிடுச்சு. உனக்கு இது இன்னுமா புரியாம இருக்கு?
அப்பா ப்ளீஸ்பா, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சண்டை போடாம அமைதியா இருங்க.
சீமா, உனக்கு ஒன்னும் தெரியாது. போ, உள்ள போய் உங்க அக்காவோட படத்தை பார்த்துட்டு பேசிக்கிட்டே இரு.
என்னமோ செய்யுங்க, நான் போறேன்.
இந்த வீட்டுக்கு நான் என்னைக்கு அடி எடுத்து வச்சேனோ அன்னையிலிருந்து இந்த வீட்டுக்காக உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு போயிட்டேன். அப்ப கூட அப்ப கூட என்னோட மதிப்பு இந்த வீட்டுல யாருக்கும் தெரியல. என் மேல பழியத்தான் போடுறாங்க. நான் போனாதான் நான் போனாதான் எல்லாருக்கும் என் அருமை தெரியும்.
அம்மா ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. இவ்வளோ பெரிய விஷயம் வீட்டில் நடந்திருக்கு, ஆனா இன்னும் அவங்க திருந்தல. அப்பாவோட நிலைமை ரொம்ப ரொம்ப பாவம். அவரோட நேர்மையே அவருக்கு எதிரியா இருக்கு. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எவ்வளோ வேறுபாடு, எவ்வளோ வித்தியாசம். அப்பா ஒரு லட்சியவாதி, ஆனா அம்மா யதார்த்தத்தை விரும்புறவங்க. இவங்க ரெண்டு பேரும் அன்பா பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறத நான் பார்த்ததே கிடையாது. எப்ப பார்த்தாலும் சண்டை தான்.
அம்மா எப்பவும் அப்பாவை அவரோட நேர்மைக்காக திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவரோட குறைஞ்ச சம்பளத்தை கேலி செய்வாங்க. எனக்கு எங்க அம்மாவோட பெரும்பாலான சொந்தக்காரவங்கள அவங்க பேரை வச்சு தெரியாது, அவங்க சம்பாதிக்கிறத வச்சு தான் தெரியும். யாரு எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, யாரு புதுசா எந்த பொருள் வீட்டுக்கு வாங்கியிருக்காங்க, யார் எந்த மாலுக்கு போனாங்க, எந்த ரெஸ்டாரண்ட்ல எந்த சாப்பாடு நல்லா இருக்கும், இது எல்லாம் எங்க அம்மாவுக்கு அத்துப்படி. ஆனா அப்பா ரொம்ப நேர்மையானவர். குறுக்கு வழியில அதிகம் சம்பாதிக்க வாய்ப்பு இருந்தும் நேர்மை தவறாதவர். இப்படி இந்த காலத்துல மனுஷங்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். எனக்கும் எங்க அப்பா பத்தி பெருமையா தான் இருக்கும். ஆனா அம்மா அப்பாவை மத்தவங்களோட கம்பேர் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்பா எதுலையுமே அளவோட இருக்க சொல்லுவாரு. ஆனா அம்மா ஆடம்பரத்துக்காக வீடு முழுக்க பொருட்களை வாங்கி போட்டுருவாங்க. ஒரு நாள் அம்மா ஐம்பத்தி நாலு இன்ச்சு டிவி வாங்கினதுக்காக அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பெரிய சண்டை நடந்துச்சு.
நான் எத்தனை தடவை உன்கிட்ட சொல்றது, தினமும் எதுக்கு புது புது சாமான் வாங்கிக்கிட்டு இருக்க? பழைய டிவில அப்படி என்ன ஆச்சு? பச்சன் சாரோட ஹைட்டு கம்மியா தெரியுதா? இல்லைன்னா தீபிகா மேடம் அசிங்கமா தெரியுறாங்களா? எதுவும் இல்ல இல்ல. அப்ப எதுக்கு தினமும் புது புது சாமான் வாங்கிக்கிட்டே இருக்க? நம்ம பொண்ணுங்களோட பழக்கத்தையும் மாத்திட்டியே, அவங்களையும் நீ கெடுத்துடாத.
என்னது, நம்ம பொண்ணுங்களோட பழக்கத்தை நான் மாத்துறேனா? பழக்கத்தை மாத்தல, இந்த உலகத்துல எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க என்னைக்காவது எங்களுக்கு சாப்பிட ஒரு நல்ல சாப்பாடு, போட்டுக்க நல்ல துணிமணி ஏதாவது வாங்கி கொடுத்திருக்கீங்களா? நீங்க செய்யாததை தான் நான் செய்யறேன். அதுக்கு அவங்கள கெடுக்கிறேன்னு பேரு.
என்ன சொன்ன? சாப்பிடுற சாப்பாடுலையும் போட்டுக்கிற உடையிலையும் அப்படி என்ன நான் குறை வச்சுட்டேன்? ரெண்டு பொண்ணுங்களையும் படிக்க வச்சேன், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தேன், டியூஷனுக்கு அனுப்புனேன், காலேஜுக்கு அனுப்புனேன், எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன். ஆனா நீ எல்லாத்தையும் ஆடம்பரமா செஞ்சுக்கிட்டு இருக்க. உன்னோட புத்தி எப்பவுமே அப்படித்தான். நான் என்ன செஞ்சாலும் எதையாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்க. எப்போதும் அது சரியில்லை இது சரியில்லைன்னு புலம்பிக்கிட்டே இருக்க. எப்பவும் அகலக்கால் வைக்கவே கூடாது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சாகும் அப்படிங்கிறது உனக்கு தெரியல? நான் என்னோட எல்லா சம்பளத்தையும் இந்த குடும்பத்துக்காகத்தான் செலவு பண்றேன்.
ஆமா, பொல்லாத சம்பளம். உங்க சம்பளத்தை வச்சு அரை வயிறு கஞ்சி கூட குடிக்க முடியாது. பெரிய ட்ரெஷரி ஆபீசர்னு பேரு தான். உங்களோட வேலை செய்யற பியூனே பெரிய பங்களா கட்டிட்டான். ஆனா உங்களால ஒரு டபுள் பெட்ரூம் பிளாட் கூட வாங்க முடியல.
இங்க பாரு, எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு, கொள்கை இருக்கு. நான் அதன்படிதான் நடக்கணும்னு முடிவு பண்ணி நடந்துகிட்டு இருக்கேன். என்னை யாராலையும் மாத்த முடியாது.
சரி சரி, இப்படியே நேர்மையா கிணத்துல போட்ட தவளையா ஒரே இடத்துல சுத்திக்கிட்டு இருங்க. இந்த காலத்துல யாரும் இப்படி இருக்க மாட்டாங்க. லஞ்சம் வாங்கினாதான் பிழைக்க முடியும். பணத்தை எப்படி எந்த விதத்துல சம்பாதிக்கலான்னு தான் எல்லாரும் பாக்குறாங்க.
என்ன மாதிரி நேர்மையா லஞ்சம் வாங்காம பல பேர் இருக்காங்க. நான் மட்டும் ஒன்னும் செவ்வாய் கிரகத்திலேருந்து இங்க வந்து குதிச்சில்ல.
அப்படியா? கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியில போய் பாருங்க, இந்த உலகம் எங்கிருந்து எங்க போயிட்டு இருக்குன்னு. நீங்க மட்டும்தான் நேர்மை லட்சியம் அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்க. இப்படி இருந்தா எந்த காலத்திலையும் முன்னேற முடியாது.
வாய மூடு. நான் ஒன்னும் மத்தவங்க பணத்தை திருடுற கொள்ளைக்காரன் இல்ல. என்னோட குணத்தை என்னால எப்பவும் மாத்திக்க முடியாது.
அடே டே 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 டே, பெரிய ஹரிச்சந்திரன் பரம்பரை. உங்களுக்கு நாளைக்கே கவர்மெண்ட்ல இருந்து பெரிய பதக்கம் கொடுக்க போறாங்க.
இங்க யாரும் அரசு கொடுக்கிற பதக்கத்துக்காக வேலை செய்யல. நேர்மையா இருக்கணும். நம்ம மனசோட திருப்தியும் சந்தோஷமும் தான் முக்கியம்.
ஹம், உங்களை திருத்த முடியாது.
இந்த மாதிரி எத்தனையோ சண்டை அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடுவுல. எனக்கும் அப்பா நேர்மையா ஒழுக்கத்தோட இருக்கிறது, அதனால அடிக்கடி அம்மாவோட சண்டை போடுறது, கோவப்படுறது, இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காது. இதை பத்தி நான் அக்கா கிட்ட பேசும்போது அக்கா என்கிட்ட அன்போட புரிய வைப்பாங்க.
இங்க பாரு சீமா, நேர்மையா இருக்கிறது அவரோட குணம், அவரோட கேரக்டர். அது விலை உயர்ந்த பொருட்களை இப்படி வாங்கி காசை வீண் பண்ண வேணான்னு நினைக்கிறாரு. நேர்மையா சம்பாதிச்சு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கணும்னு நினைக்கிறாரு. இதுல அப்பா மேல எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஆனா அம்மாவுக்கு தான் இதுல வருத்தம். அவர் நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆனா அக்கா, இந்த நேர்மை, லட்சியம், இதனால நமக்கு எந்த வசதி வாய்ப்பும் கிடைக்க மாட்டேங்குதே. ஆனா பாருங்க, அம்மா மூலமா நம்மளுக்கு எல்லா வசதியும் கிடைக்குதே.
நீ சொல்ற இந்த ஆடம்பரம், வசதி இதெல்லாம் வாழ்க்கைக்கு அவசியமில்லாத ஒன்று தானே. ஆனா நம்ம வாழ்க்கைக்கு லட்சியம், நேர்மை இதெல்லாம் ரொம்ப முக்கியம் சீமா. அம்மா வாங்கி கொடுக்கிற பொருட்கள், அம்மா தர வசதி இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஒரு காணல் நீர் மாதிரி சீக்கிரமே காணா போயிடும். இதுக்கு பின்னாடி தான் நாம பைத்தியம் மாதிரி ஓடிட்டு இருக்கோம். உண்மையான சுகம் மனசுல இருக்க சந்தோஷம்தான். ஆசைகளுக்கு அளவே இருக்காது. இருக்கிறத வச்சு நாம சந்தோஷப்பட கத்துக்கணும் சீமா.
அக்கா, அப்படின்னா நாம செய்யறது, நம்ம அம்மா செய்யறது இதெல்லாம் தப்பாக்கா?
சீமா, அம்மா மேலேயும் தப்பு இருக்கு. நமக்கு பாசம் காட்டுற வயசுல நம்மளை தனியா விட்டுட்டு அப்பா எவ்வளவு சொல்லியும் கேட்காம பணம் சம்பாதிக்க டெல்லிக்கு போனாங்க. அப்பா அவங்கள போக வேணான்னு எவ்வளோ சொல்லியும் அவங்க கேட்கவே இல்லை. அவர் என்ன சொல்றது, நாம என்ன கேட்கறது அப்படிங்கிறது தான் அம்மாவோட குணம். நம்மளை தனியா விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆமாக்கா, எனக்கும் நல்லா ஞாபகம் இருக்கு. அப்பா நமக்காக நமக்கு பிடிச்ச சாப்பாடு செய்ய கத்துக்கிட்டாரு. வெளியில அவர் நண்பர்களோட போறதை விட்டுட்டு நமக்காக ஆபீஸ்ல இருந்து சீக்கிரமா வந்துருவாரு. கோபப்படாம எல்லாத்தையும் செஞ்சிடுவாரு. அம்மா டெல்லிக்கு போகும்போது எனக்கு அஞ்சு வயசு, உங்களுக்கு ஏழு வயசு. அப்பா வேலைக்கும் போயிட்டு நம்மளையும் பார்த்துக்கிட்டாரு. அவரே நமக்கு அம்மாவாவும் இருந்தாரே.
நம்ம அம்மா டெல்லியிலிருந்து ஒன்று ரெண்டு நாளைக்கு வந்தா கூட அப்பா கூட சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம அப்பா அவங்களோட முன்னேற்றத்துல தடையா இருக்காருன்னு நினப்பு. அம்மாவோட பேராசை எல்லையே இல்லாதது.
ம் அக்காவோட படத்தை பார்த்துக்கிட்டே பழைய ஞாபகத்துல மூழ்கிட்டேன். எப்பவும் போல அம்மாவோட கோபத்தை சமையல் அறையில இருக்கிற பாத்திரத்துல காட்டுறாங்க போல. யாரு?
சீமா, நான் தான் கருணா.
ஏய் கருணா, வா வா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சீமா, நீ எப்படி இருக்க?
ஏதோ இருக்கேன் கருணா. நீ எப்ப வந்த?
இன்னைக்கு தான் வந்தேன். வந்த உடனே அஞ்சு அக்கா பத்தி சொன்னாங்க, பதறி போயிட்டேன். அதான் உடனே வந்துட்டேன். என்ன ஆச்சு அக்காக்கு?
கருணா, என்னத்த சொல்றது?
அழாத சீமா, சீமா அழாத. சாரி, நான் கேட்கணும்னு கேட்கல, ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு அதான் கேட்டேன்.
இல்ல கருணா, என்ன அழ விடு, நிறுத்தாத. இவ்வளவு நாளா இந்த துக்கத்தை அழக்கூட முடியாம அடக்கி வச்சிட்டு இருந்தேன். யார்கிட்டையும் ஷேர் பண்ண கூட முடியல கருணா.
சரி சீமா, அழாத. சரி, என்னதான் ஆச்சு அஞ்சு அக்காக்கு?
எதிர்பார்க்காதது நடந்துருச்சு. எங்க குடும்பத்தை அம்மா ஒரு பக்கம் கொண்டு போனாங்க, அப்பா வேற ஒரு பக்கம் கொண்டு போக நினைச்சாரு. ஆனா ரெண்டுக்கும் நடுவுல இப்படி ஆயிடுச்சு கருணா.
சீமா, அக்கா ஏன் இப்படி செஞ்சாங்க? திடீர்னு வீட்டை விட்டு போற அளவுக்கு என்ன ஆச்சு? ஆனா அக்கா ரொம்ப தைரியமானவங்களாச்சே.
கருணா, நான் உன்கிட்ட தீபக் பத்தி சொல்லியிருக்கேன்ல?
ஆமா, நீ கூட ஒரு தடவை மெசேஜ் பண்ணியிருந்தியே, அஞ்சு அக்கா தீபக்குங்கிறவங்கள லவ் பண்றதாவும் சீக்கிரமா இன்விடேஷன் கூட அனுப்புறேன்னு சொல்லியிருந்தியே.
ஆமா, ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு கருணா. அம்மாவோட அந்த ஸ்டேட்டஸ் பூதம் அதுக்கு வாய்ப்பு இல்லாம செஞ்சிருச்சு. கல்யாணத்தை நடத்த விடல.
என்ன சொல்ற சீமா? எனக்கு ஒன்னும் புரியலையே.
அம்மாவுக்கு அக்காவோட காதல் தெரிஞ்ச உடனே முடிவு பண்றதுக்காக தீபக்கோட கிராமத்துக்கு போனாங்க. அங்க தீபக்கோட வீட்டு நிலைமைய பார்த்து அம்மா ரொம்ப கோபம் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு அக்காவோட காதலை விட ஸ்டேட்டஸ் தான் பெருசா போயிடுச்சு.
அப்பாவும் மகளும் சேர்ந்து என்ன நல்லா முட்டாளாக்கிட்டீங்க. அஞ்சு, ஒரு பைசா பிரயோஜனம் இல்லாத அந்த பையனோட நீ வாழ்க்கைய நல்லா நடத்தவே முடியாது. அவங்களோட ஸ்டேட்டஸ் எங்க, நம்ம ஸ்டேட்டஸ் எங்க? ரெண்டு பேருக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது.
கொஞ்சம் சும்மா இரு. எப்ப பார்த்தாலும் ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ். உன்னோட இந்த குணத்தால தான் நம்ம வாழ்க்கை இன்னைக்கு நிம்மதி இல்லாம இருக்கு. இப்ப நம்ம பொண்ணோட நிம்மதியையும் வாழ்க்கையையும் நீ கெடுத்துடாத.
என்னது, நம்ம வீட்டு நிம்மதிய நான் கெடுத்தேனா? என் வாழ்க்கையில ஒரு நிமிஷம் கூட நான் நிம்மதியா உட்கார்ந்தது கிடையாது. இந்த வீட்டுல நான் வரும்போது என்ன இருந்துச்சு? ரெண்டு சேரு, ஒரு பழைய பாய்.
துணி வைக்க ஒரு அலமாரி கூட கிடையாது.
ம்,
ஆனா இப்போ இப்போ எப்படி இருக்கு நம்ம வீடு? இதெல்லாம் யாரால முடிஞ்சது? நாலு பேரு வந்தா போனா பாக்குற மாதிரி இப்பதான் நம்ம வீடு இருக்குது. இதுக்கு எனக்கு கிடைச்ச பேரு வீட்டோட நிம்மதிய கெடுத்தவன்னு.
சரி சரி, ரொம்ப பேசிக்கிட்டே போகாத. என்ன ஆனாலும் சரி, அஞ்சுவோட இந்த கல்யாணத்தை நான் நடத்துவேன். அவ விரும்புற தீபக்குக்கு என்ன குறை? பேங்க்ல வேலை, நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. இதுக்கு மேல என்ன வேணும்? நம்ம அஞ்சு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பா.
ம் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமா இருப்பா. ஆனா எந்த ஒரு சுகத்தையும் அனுபவிக்க மாட்டா. அவங்க வீட்டுல உக்கார ஒரு சோஃபா இருக்கா? தீபக்கோட அப்பா என்ன வேலை பார்க்கறாரு? ஒரு சின்ன துணிக்கடை வச்சிருக்கிறார். அவங்க நம்ம சம்மந்தியா வர லாயக்கே இல்லாதவங்க. எங்க சொந்தக்காரங்க எல்லாம் எப்படி உங்களை பார்த்து சிரிக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்கள பார்த்து சிரிக்க போறாங்க.
யாரு வேணாலும் சிரிச்சிட்டு போகட்டும், என்னோட முடிவுதான் இறுதியானது. தீபக்குக்கு நம்ம அஞ்சுவ கல்யாணம் பண்ணியே தீருவேன்.
ஓஹோ, அப்படியா? என் முடிவையும் கேட்டுக்குங்க. இந்த கல்யாணம் மட்டும் நடந்து மாப்பிள்ளை பொண்ணு இந்த வீட்டுல கால் எடுத்து வச்சாங்க, நான் அதே இடத்துல என்னை எரிச்சுப்பேன். இது சத்தியம்.
அம்மா, நீங்க ஏன் உங்களை எரிச்சுக்கணும்? என்ன எரிச்சிடுங்கம்மா, என்ன எரிச்சிடுங்க. எல்லாத்துக்கும் முடிவு கிடைச்சிடும். நீங்களும் நிம்மதியா இருப்பீங்க. என்னால உங்களுக்கு எதுக்குமா சண்டை?
வேண்டாமா, நீ ஏன் உயிரை விடணும்? நான் உயிரை விட்டா உங்க எல்லாருக்கும் நிம்மதி, உங்க எல்லாருக்கும் நிம்மதி.
அன்னைக்கு தான் முத முறையா எங்க அக்கா எங்க அம்மா முன்னாடி வாய் திறந்து பேசினாங்க. அதுக்கு பிறகு அம்மா எதுவுமே பேசல.
அப்போ அம்மா தீபக்க மாப்பிள்ளையா ஏத்துக்கிட்டாங்களா?
இல்ல இல்ல, அவ்வளவு சீக்கிரம் சம்மதிப்பாங்களா என்ன? கொஞ்ச நாள் அக்காவை அவங்களோடவே எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போனாங்க. உலக நடப்ப அவங்களுக்கு எடுத்து புரிய வச்சாங்க. அதுக்கு பிறகு அம்மா டெல்லிக்கு போகும்போது அக்காவையும் கூடவே கூட்டிட்டு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் அக்கா இத பத்தி எதுவும் பேசலையா?
எனக்கும் அதுதான் ஆச்சரியம். அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிட்டு அக்கா அமைதியா இருந்தாங்க. ஒரு நாள் நான் அக்கா கிட்ட அதை பத்தி கேட்டப்போ என்னால இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் அக்கா டெல்லியில இருந்து வரவே இல்லையா?
வரல.
ஆனா பதினஞ்சு நாளைக்கு பிறகு அம்மா கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. அதுல அக்காவுக்கு ஒரு பெரிய இடமா பார்த்து கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கிறதா போட்டிருந்தாங்க. நிறைய சொத்து, காரு, பங்களான்னு நல்ல வசதியான இடமா.
என்ன சொல்ற சீமா? அங்கிள் கூட இதுக்கு ஒன்னும் சொல்லலையா?
கல்யாண ஏற்பாடு எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தான் வந்துச்சு. அம்மாவும் அவங்க சொந்தக்காரங்களும் சேர்ந்து கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாட்டையும் முன்னாடியே செஞ்சுட்டாங்க. அதனால எங்களால எதுவுமே செய்ய முடியல கர்ணா.
கடவுளே, ஆன்ட்டி அவங்க பேராசைக்கு நம்ம அஞ்சு அக்காவை பலிக்கடை ஆக்கிட்டாங்க. ஆமா, நீயும் அங்கிளும் எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்டீங்க? அமைதியாவா இருந்தீங்க?
வேற வழி, அன்னைக்கு இருந்த நிலைமை எங்களுக்கு அப்படி. அப்பா அஞ்சு அக்காவை கூப்பிட்டு உன்னையும் தீபக்கையும் சேர்த்து வைக்கிறேன், இங்க வந்துருன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. ஆனா அக்கா வர மறுத்துட்டாங்க. அம்மா என்ன சொல்றாங்களோ அதையே நான் செய்யறேன்னு சொல்லிட்டாங்க.
பாவம், ஒருவேளை அக்காவுக்கு தைரியம் இல்லாம இருந்திருக்கலாம்.
அன்னைக்கு மட்டும் அக்கா தைரியமான முடிவு எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது.
ஏன் சீமா, என்னாச்சு? கல்யாணத்துக்கு பிறகு மாமா அஞ்சு அக்காவை நல்லா தானே பாத்துக்கிட்டாங்க?
அந்த ஆளை மாமான்னு சொல்ல கொஞ்சம் கூட அருகதையே கிடையாது. ஒரு பணக்காரனுக்கு என்னெல்லாம் பழக்கம் இருக்குமோ அந்த கெட்ட பழக்கம் அத்தனையும் அவங்கிட்ட இருந்துச்சு. பேரு தான் நிர்மல், ஆனா அவங்கிட்ட எல்லா கெட்ட பழக்கமும் இருந்துச்சு. தினமும் குடிச்சிட்டு வந்து அக்காவை கொடுமைப்படுத்துவான்.
கடவுளே, அப்படி அஞ்சு அக்கா என்னதான் தப்பு செஞ்சாங்களோ தெரியல.
அஞ்சு அக்கா கல்யாணம் ஆன பிறகு மாமா கிட்ட தீபக் பத்தியும் அவங்களோட காதல் பத்தியும் மறைக்காம சொல்லிட்டாங்க. அதுதான் எல்லாத்துக்கும் காரணம். அன்னையிலேருந்து அவன் அக்காவை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். அக்காவோட நடத்தைய பத்தி சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான். அக்காவை இழிவா பேச ஆரம்பிச்சிட்டான். அக்காவால ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாம அம்மா கிட்ட கூட சொல்லாம இங்க வந்துட்டாங்க.
சீமா, நல்லபடியா வந்த அக்காவை பத்திரமா பாத்துக்க தெரியாம மறுபடியும் விட்டுட்டீங்களே.
இல்ல கர்ணா, அக்கா இந்த முறை சுதந்திரமா முடிவெடுத்துட்டாங்க.
சீமா, வாசல்ல யாருன்னு பாரு.
இத பாக்குறேம்மா. அம்மா, அப்பா, அக்கா கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு.
என்னம்மா, அஞ்சுகிட்ட இருந்து லெட்டரா? எங்க இருந்துமா வந்திருக்கு?
அஞ்சு, அஞ்சு, நீ உயிரோட தான் இருக்கியா? ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
சீமா, லெட்டரை படிமா.
இத படிக்கிறேன்ப்பா.
அன்புள்ள சீமா, அப்பா அம்மாவிற்கு நீங்கள் அனைவரும் என் மீது கோபமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நான் வீட்டை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை. திருமண வாழ்க்கைங்கிற நரகத்துல என்னால மீண்டும் வாழ முடியாது. அதனாலதான் யாருக்கும் சொல்லாம வீட்டை விட்டு வந்துட்டேன். என்னை மறுபடியும் தீபக் ஏத்துக்குவாங்கிற நம்பிக்கையில அவன் வீட்டுக்கு போனேன். ஆனா நான் நினைச்சதுக்கு மாறா தீபக்கோட அப்பா என்னை வீட்டுக்குள்ள அனுமதிக்கல. வீட்டை விட்டு ஓடி வந்த என்ன அவர் ஏத்துக்கல. தீபக்கும் அவரோட அப்பாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை நிராகரிச்சுட்டா.
இந்த தீபக் இந்த தீபக் தான் அஞ்சுவோட வாழ்க்கை அழிய காரணமா இருந்தவன்.
எனக்கு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வர விருப்பம் இல்லை. அதனால நான் போறேன். ரொம்ப தூரம் போக முடிவு எடுத்துட்டேன். என்னை யாரும் தேட வேண்டாம். நான் எங்க இருக்கிறேன்னு சொல்ல விரும்பல. என்னை தேட முயற்சி எடுக்க வேண்டாம். நான் மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக ஒரு ஆஸ்பத்திரியில நர்ஸா சேர்ந்துட்டேன். அப்பா கிட்டையும் சொல்லிடு. அப்பா, இதுக்கு மேல என்னால படிக்க முடியாதுப்பா.
அம்மா, என்னம்மா?
நீங்களே படிங்கப்பா.
அம்மா,
இந்தாங்க.
அப்பாவிடம் அவரது மகள் சுயமரியாதையையும் சுய கௌரவத்தையும் என்னைக்குமே பாதுகாப்பான்னு சொல்லிடுங்க. அவரு காட்டிய நல் வழியில செல்வேன்னும் சொல்லிடுங்க. அம்மா கிட்ட இந்த மகளை மன்னிக்குமாறு சொல்லிடுங்க.
மகளே, மகளே அஞ்சு, மகளே அஞ்சு, கொடுங்க லெட்டரை, நான் படிக்கிறேன். அம்மா, உங்ககிட்டயும் சிலது சொல்லணுமா. நீங்க நினைக்கிற மாதிரி வீடு வீடு இல்லம்மா. வீட்ல உயிரற்ற பொருள்களை வைக்கிறதால மட்டும் அது வீடாகாது. அதுல உயிர் இருக்காது, அன்பு இருக்காது, பாசம் இருக்காது. எந்த வீட்ல அன்பு இருக்கோ, பாசம் இருக்கோ, தியாகம் இருக்கோ, நம்பிக்கை இருக்கோ, அதுதான் அம்மா உண்மையான வீடா இருக்க முடியும். அஞ்சு, நீ எங்க இருக்கேன்னு தெரிஞ்சா நான் நேரா ஓடி வந்து உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிறேம்மா.
அஞ்சு, நீ சொன்ன மாதிரி நம்ம வீட்டை உண்மையான வீடா மாத்துறேம்மா. ஆனா ஆனா நீ இல்லாம நான் எப்படி அதை செய்யறது? உண்மையாவே பேராசையால பணத்துக்கு பின்னாடி பைத்தியம் மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தேனே, இப்ப புரிஞ்சுக்கிட்டேம்மா, நல்லா புரிஞ்சுக்கிட்டேம்மா. என்னை மன்னிச்சிடு அஞ்சு, என்னை மன்னிச்சிடு அஞ்சு, என்னை மன்னிச்சிடுமா.
நேயர்கள் இதுவரை கேட்டது இது வீடல்ல அகில பாரத நாடகம். ஹிந்தி மூலம் டாக்டர் சிவாஜி ஸ்ரீவத்சவா, தமிழாக்கம் ஆர்.சுஜாதா. இதில் நடித்தவர்கள் சீமாவாக ஆர் கே ரேவதி, சீமாவின் அம்மாவாக ஆர் ஜெயலட்சுமி, சீமாவின் அப்பாவாக எஸ் சந்திரஜோதி, அஞ்சுவாக ஜே ஜெயந்தி, கருணாவாக தனலட்சுமி மயில்வாகனன் ஆகியோர். அமைப்பு எஸ் ஜான்சன் டி ஜேவன். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.